டாக்டர் எஸ் வெற்றிவேல் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எஸ்பிஓஏ பள்ளியில் தமிழாசிரியராக சேர்ந்தேன் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எஸ்பிஓஏ சிபிஎஸ்சி பள்ளி மற்றும் எஸ்பிஓ மெட்ரிக் பள்ளி இரண்டிலுமே சேர்த்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் வந்து பணி செய்தேன் அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் வந்து எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் தலைவராக இருந்தேன் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு தான் அங்கேருந்து நான் வந்து வந்துட்டேன் இப்பொழுது இன்னொரு பள்ளியில் வந்து நான் வந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டாக நான் வந்து சேர்ந்துருக்கிறேன் இப்படி வந்து நான் வந்து நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அருள் சொன்ன மாதிரி நான் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நான் வந்து படிச்சிருக்கிறேன் படித்ததோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் மாரி படித்து முடிச்சுட்டு ஒரு சில பேருக்கு வந்து மாதந்தோறும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அப்புறமா எல்லாம் கொடுத்தாங்க மாட்டாங்க அந்த மாதிரிலாம் கூட நான் இது வரைக்கும் ஆயிரம் ரூபா கூட வாங்கிறது கிடையாது நான் நாற்பது வருஷமாக திருக்குறள் முழுக்க எப்படி கேட்டாலும் சொல்லக்கூடிய நான் திறன் பெற்றிருக்கிறேன் இப்படி என்னை பற்றி நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இருந்தாலும் நான் வந்து பத்தாயிரம் புத்தகம் சேகரித்து வச்சுருக்கேன் ஐந்தாயிரம் தமிழிதர்கள் சேகரித்து வச்சுருக்கேன் நூலகம் இதழகம் ஆவணக்கு அப்பகம் உள்பட வச்சுருக்கேன் நான் வந்து கலைஞர் டிவி சன் டிவி உள்பட எல்லாத்துலேயுமே என்னுடைய பேட்டி வந்திருக்கு குறிப்பாக ரமேஷ் பிரபான்ன்றவர் வந்து என்னை பேட்டி எடுத்திருக்கிறார் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ உள்பட எல்லாமே என்கிட்ட இருக்குது நான் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே என்னை வந்து அதே அதேபோல வந்து நான் என்னுடைய கரு வருத்தம் என்னென்னா நான் புத்தகம் பத்தாயிரம் சேகரிச்சதுக்கு மட்டும் கிடையாது ஐந்தாயிரம் தமிழர்கள் சேகரித்து வச்சுருக்கேன் ஒவ்வொரு இதழில் ஒவ்வொன்றிலும் ஐந்தாயிரம் தமிழர்கள் சேகரித்து வச்சுருக்கேன் அந்த தமிழிதர்களையும் நூல்களையும் காப்பதற்காக கலைஞர் நூலகம் என்று ஒன்றை ஏற்படுத்தி ஆ ஆயிரத்தி நானூறு சதுரடியில் நான் ஏற்படுத்தி வச்சுருந்தேன் அந்த ஆயிரத்தி நானூறு சதுரடியில் தான் வந்து என்னை வந்து இது பண்ணிட்டாங்க அதை வந்து ஆயிரத்தி நானூறு சதுரடியில் இருக்க வேண்டிய அந்த நூலகத்தை சேத சேதாரப்பட்டுட்டாங்க கரெக்டாக நான் நேரடியாக அந்த பிரச்சனைக்கே வந்துடுறேன் நான் பதினேழு லட்ச ரூபா கொடுத்து நான் லீஸுக்கு நான் எடுத்திருந்தேன் அந்த வீட்டை அந்த வீடு வந்து இன்னொரு வங்கி ஆசிஎஸ் வங்கியில் இருக்காருங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு உடனே நான் அவர் சன்கிட்ட சொன்னேன் எனக்கு வந்து கொடுத்துருங்க இது வந்து ஜாயின்ட் கமிஷனர் மனோகரங்கிட்டேயே நான் எட்டு முறை போய் முறையிட்டேன் அவர் வந்து நல்லபடியாக தான் என்கிட்ட பேசினார் அவர் வந்து ரொம்ப மரியாதை கொடுத்தாரு அவர் வந்து கடைசியில் முடிவுன்னு என்ன சொன்னார்னால் நீங்கள் அந்த பதினேழு லட்சத்தை வாங்காமல் அந்த வீடை திறந்து விடாதீங்க நீங்கள் வந்து வீடை கூட்டியே வையுங்கன்னு சொன்னார் நல்ல ஒரு ஐடியா நான் ஒன்று சரின்னு சொல்லிட்டு அவருடைய இதுபடியே இருந்துட்டேன் ஆனால் கடைசியில் என்னாச்சுன்னா மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போன வருஷம் பதி இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எனக்கு வந்து கா நான் காலேஜில் எம்ஜிஆர் தமிழ் ஹெச்டியாக இருக்கிறேன் அங்கே எனக்கு ஒரு ஃபோன் வருது எங்கள் தெருவில் யாரோ ஒருத்தர் நான் என் நம்பருக்குள்ள உங்கள் வீடை வந்து உடச்சி உள்ளுக்குள்ளே நிறைய பேர் வந்து சேதாரப்படுத்துகிறாங்க உடனடியாக அங்கே ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க நான் உடனே வரேன் அங்கே போயிட்டு என்னுடைய வீட்டை போய் பார்க்குறேன் வீடு சேதாரம் ஆயிருக்குது ஆனால் வெளியில் வந்து சீல் வச்சுட்டு வெளியில் வந்து நாலஞ்சு பேர் சாதாரணமாக டிஷர்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களில் அப்புறமா இன்னொரு நாலஞ்சு பேரும் இருக்காங்க அவங்க யாருன்னா அவங்களாம் பவுன்சர்கள் அது இல்லாமல் வந்து அந்த ஓனர்னு சொல்லிக்கிற சொல்லிக்கிறவர் அவரு அப்புறமா அந்த திருமங்கலம் போலீஸை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் வந்து சாதாரண உடையில் இருக்கிறாங்க நான் வந்து எப்படி என் வீட்டுக்குள்ளே போகலாம் உள்ளலான்னு சொல்லிட்டு கேட்டேன் கேட்டப்போ பிடிச்சி என்னை கீழே தள்ளி விட்டாங்க கீழே தள்ளி விட்ட உடனே நான் வந்து அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் நேராக போனேன் இவன் வந்து என்னை பிடிச்சி தள்ளிடுறாங்க என்னை அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் வேகமாக ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன் முதல் மாடிக்கு போகிறேன் முதல் மாடிக்கு போனால் இந்த ஏறத்தாழ ஒரு பத்து பேருக்கு இருந்தாங்க அந்த வரவேற்பு காவல்துறையை தவறு அது இல்லாமல் புகார் கொடுக்க வந்தவங்க வந்தவங்க ஏறத்தாழ இருபது பேருக்கு மேலே இருந்தாங்க நான் போய் எப்படி எங்கள் வீட்டுக்குள்ள போலாங்கலாம் ந நான் பேசிகிட்டே இருக்கிறேன் அங்கே இத்தனைக்கும் இந்த மாதிரி ஒரு சிசிடிவி கேமராவும் இருந்துச்சு நான் வந்து இப்படி கையை நீட்டி நீட்டி பேசிகிட்டு இருக்கிறேன் அந்த நேரத்தில் அண்ணா துறைன்ற ஒருத்தர் நீ தானே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறேன் உடனே வந்து அண்ணா சப் சப்இன்ஸ்பெக்டருக்கு வேண்டிய இன்னும் ரெண்டு மூணு போலீஸ்காரங்க என்ன வந்து ரெண்டு கையும் பிடிச்சி இழுத்தாங்க அது பூரா வந்து நான் இது வந்து கற்பனை சொல்ல முடியாது காரணம் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நடந்தது பிடிச்சி இழுத்து கொண்டு போய் என்னை வந்து தள்ளிட்டாங்க தள்ளிட்டு மேல் தாப்பாலை போட்டாங்க உள்ளுக்குள்ளே ரெண்டு பேர் சேர்ந்துட்டு என்னை முதுகுல தௌண்டம் மாறி மாறி அடித்தாங்க அடிச்சுட்டு என் தலையில் வேறு அடித்தாங்க அடித்து தள்ளி விட்டாங்க அப்புறமா வந்து கதவை திறந்து விட்டாங்க கதவை திறந்த உடனே வெளியில் நான் வந்தேன் வெளியில் வரும்போது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நல்லா ஒரு இந்த பாரு இந்த பக்கம் திருப்பி வந்தேன் உன்னை கொண்டுடுவேன் அப்படின்னு சொன்னது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இப்படி வந்து சொன்னோன்னே நான் வந்து போயிட்டேன் போயிட்டு நான் வந்து முதுகு வலியிலேயும் இதுவும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படியே இருந்தேன் அப்புறம் என் மனைவி வந்து ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் முன்னிட்டு நேராக அங்கே வந்து ஆட்டோ பிடிச்சி நேராக அங்கே கூடுவாஞ்சேரி வந்துவிட்டேன் கூடுவாஞ்சேரியில் இருக்குது எங்கள் வீடு இங்கே தான் வீடு இருந்துச்சு ஆனால் வீடுதான் பிடிச்சிட்டாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெட்டு நான் போயிட்டு அது ஆனால் மறுநாள் வந்து நான் நூ நூறா நம்பருக்கு ஃபோன் அடிச்சிட்டேன் இங்கே ஃபோன் வச்சு எதுவும் இருக்கில்ல அப்புறமா தான் வந்து நான் வந்து முடிவு பண்ணேன் தினமும் நூறா நம்பருக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன் நூறா நம்பரில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸு எல்லாம் வாங்க வாங்கினத மற்றபடி எதுவும் இல்லை ஆனால் கரெக்டாக தேதியோடு சொல்கிறேன் ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து நேராக போய் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் இதை பூரா எழுதி இந்த என்ன மாதிரி நடந்துச்சோ இது தொடர்பாகவே தான் இதை வந்து அடித்தாங்க சொல்லிட்டு எழுதி கொண்டு போகிறேன் கமிஷனர் அருண் வந்து அங்கே தான் இருக்கிறாரு ஆனால் அவரை பார்க்க விடலை என்ன அதை அதே சமயத்தில் டெப்டி கமிஷ்னர் அங்கே இருந்தார் அவர் வாங்கிக்கின்னு கேட்டார் நான் வந்து கோபமாக தான் இப்படி சொல்லிவிட்டு தான் வந்தேன் அந்த மனுவை வாங்கிக்கிட்டார் வாங்கிட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன் கிளம்பிட்டு வரும்போது அந்த கமிஷனர் ஆஃபீஸ் முன்பக்கம் நாலஞ்சு தொலைக்காட்சிக்காரர்கள் இருந்தாங்க அவங்களும் அவங்கக்கிட்டையும் அரை மணி நேரத்துக்கு மேலே என்ன நடந்துச்சு கொண்டுச்சு எல்லாம் விளக்கிட்டேன் விளக்கிட்டு நானே மலையும் விளக்கிட்டு வந்துட்டோம் வந்துட்ட பிறகு எனக்கு வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தே அழைப்பு வருது அதாவது வாங்க வந்து பதினெட்டாம் தேதி அன்னைக்கு திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க உங்கள் நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த இது தொடர்பாக நான் பேசணும் அப்படின்னாங்க பேசணும்னு சொன்னோடே அது எப்படிங்க போக முடியும் நான் வந்து அவ்வளோ அடி போது நான் அதை ஃபோன்லேயே சொல்லிட்டேன் நான் இதுக்கு இப்போ வரணும் என்னை வந்து திரும்ப கூப்பிட்டு அடிக்கிறதுக்கான சார் அதெல்லாம் அடிக்க மாட்டோம் அடிக்க மாட்டோம் வாங்கணும் அடிக்க மாட்டோம் வாங்கணும் என்ன அர்த்தம் இப்போ நான் இங்கே வரேன் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நடிச்சிட்டு திரும்ப ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா நான் எப்படி வர முடியும் ஒரு வருஷம் கழித்து கொண்டா வர முடியும் அதான் எனக்கு வந்து அப்படியே அடித்தது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன் அடுத்த வாட்ஸ்அப் மூலிமா என்னை வந்து அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் வாட்ஸ்அப் மூலிமா ஃபோ அப்புறமா வந்து லெட்டரும் எனக்கு கொட்டாங்க இவ்வளவும் எப்போ நடந்துச்சு ஜூன் மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு அப்புறம் இருபத்தி நாலாம் தேதிக்கு நடந்துச்சு நான் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் இவங்க கூப்பிட்டதுக்கு நான் போகலை காரணம் என்னை அடித்தாங்கன்றதுனால்தான் ஆனால் அவங்க வந்து எனக்கு எல்லாத்துக்கான ஆதாரமும் வச்சுருக்கேன் அதுக்கப்புறமா வந்து உடனடியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நான் வந்து இப்படியே விட்டுட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட வழக்கை முடிச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஜூலை மாதம் ஆளுக்கு அடுத்த மாதமே பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்பவும் கமிஷனர் ஆஃபீஸே போனேன் என்ன நடவடிக்கை எடுக்கலைன்னு நான் கேட்டேன் அப்புறம் சரி அவங்க வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிற சொல்லி எனக்கு வந்து அக்கௌண்ட்டு கமிஷனர் இருந்தார் கமிஷனரை பார்க்க விடல டெப்டி கமிஷனர் தான் இருந்தார் அவங்ககிட்ட சொல்லிட்டோம் அதனால் இது பண்ணிட்டு நான் வந்துட்டேன் ஜூலை பத்தாம் தேதி கலெக்டர்கிட்ட போகிறேன் அவங்ககிட்ட மறந்து கொடுத்தேன் இதுக்கடையில் நான் ஒன்று சொல்ல மறுத்தேன் மே இருபத்தி ஏழாம் தேதி போலீஸனை அடித்தாங்கன்னா எனக்கு வந்து போலீஸ் ஒருத்தர் அடித்தாலே உடனே எங்கே போகணும் மனித உரிமை ஆணையத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிறது எனக்கு வந்துட்டு உடனடியாக மே முப்பதாம் தேதி அன்றைக்கி நான் மனித உரிமை ஆணையத்தில் நேரில் போய் புகார் கொடுத்தேன் அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முந்தின வருஷம் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி எனக்கு வந்து என்ன வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அண்ணாத்திரை அபிராமி இன்னொரு போலீஸ்காரங்க எல்லாம் சேர்ந்து மரியாதையை காலி பண்ணிட்டு போயிவிடு இன்னும் உதச்சினான் தொடச்சி வேணாம் வீட்டுக்கு வந்து என்னை மிரட்டினாங்க அதுக்கும் நான் வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மனித உரிமை ஆணையத்தில் எழுதி கொடுத்தேன் இது இன்னும் வந்து அது தொடர்பாக மனித உரிமை ஆணையம் வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல போலீஸும் வரைக்கும் எந்த நடவடிக்கை இருக்குல்ல கலெக்டர்கிட்ட வரைக்கும் நாலு முறை நேரில் போய் மனு கொடுத்தேன் கமிஷனர் ஆஃபீஸ்கிட்ட இது வரைக்கும் ஆறு ஏழு முறை மனு கொடுத்தேன் எந்த நடவடிக்கையும் அதே அதேபோலி வந்து டிஜிபி ஆஃபீஸ் போய் கொடுத்தேங்கிட்டேன் இன்னும் நான் வந்து இந்த பாருங்கள் இது இது உள்பட இதெல்லாம் என்ன எனக்கு ரெண்டு பையில் போட்டு கொண்டு வந்தேன் ரெண்டு பையில் போட்டு இந்த பையை இந்த பையில் போட்டு கொண்டு வந்தேன் இவ்வளவோ வந்து ஊருக்கு போயிட்டு வர மாதிரி ஏறத்தாழ ஆயிரம் பக்கத்துக்கும் நான் நேற்று எல்லாத்தையும் எடுத்து ரெண்டு மணி வரைக்கும் நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து நான் திரும்பவும் என்னென்னைக்கு கொடுத்தோம் அப்படின்னு இந்த வருஷம் மட்டுமே ஜனவரி எட்டாம் தேதி அப்புறமா பிப்ரவரியிலேயும் மார்ச் ஏப்ரல் மே ஜூன் ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ரெண்டு முறை மனு எழுதி பதிவுத்த பாலில் தான் அனுப்புவேன் சாதாரண போஸ்ட்டு அனுப்பிச்சேன் சார் நீங்கள் எங்கே சார் அனுப்பிச்சிங்க நீங்கள் எழுதி எழுதி நீங்கள் உங்கள் வீட்டிலேயே வச்சுருப்பீங்கன்ட்டு கூட சொல்லுவாங்க அதுக்காக தான் நான் பதிவுத்த பாலில் எழுதி நான் வந்து போட்டுக்கிட்டே வந்தேன் அப்படி இருந்தும் அவங்க வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து சரியான பதில் இல்லை ஆனால் எனக்கு வந்து தீர்வு கிடைக்கிற மாதிரி நான் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டேன் அங்கேயும் வந்து அந்த போலீஸ் ஆட்களை இது பண்ணிட்டாங்க நான் வந்து ஹை கோர்ட்டில் போட்டிருக்கேன் ஒரு நல்ல ஒரு நீதிபதி ஒருத்தர் அவர் வந்து போன மாதத்துக்கு முந்தின மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஜூலை இருபத்தஞ்சி அன்றைக்கி நாலு வாரத்துக்குள்ளே பதில் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு நாலு போது ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி அவங்க வந்து பதில் கொடுத்துருக்கணும் ஆனால் நாலு வாரம் முடிஞ்சு இன்னும் மூணு வாரம் ஆகுது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு கோர்ட்டு ஜட்ஜி வந்து வெற்றிவேலுடைய பெட்டிஷனுக்கு பதில் த கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏடிஜிபிய கிட்ட கேட்டிருக்காரு ஏடிஜிபி கிட்ட கேட்டிருக்கார் ஆனால் என்னைக்குள்ள கொடுக்க சொல்லி நாலு வார்த்தைக்குள்ளோ என்னைக்கு சொன்னார் ஜூலை இருபத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி சொன்னார் ஆனால் அது முடிஞ்சு மூணு வாரம் ஆகுது இன்னும் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் யோசிச்சுப்படுறோம் அதேபோல ஹைகோர்ட் சக்தி வந்த பதிமூன்றாம் குற்றவியல் நீதிபதி சொன்னார் ஆனால் வந்து அதுக்கும் வந்து அவர் வந்து இருபத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போட சொல்லி சொன்னார் இன்னும் கொடுக்க போடவே இல்லை இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு டெப்டி கமிஷனர் ரோஹித் தார் அவர்கிட்ட எத்தனையோ முறை போனேன் செய்யலை அதுக்கு அடுத்தபடியாக ஸ்நேகப்பிரியான்றவங்க இருந்தாங்க எத்தனையோ முறை பத்து முறைக்கு போனேன் செய்யலை அதன் பிறகும் இப்போ இன்னொரு திறந்துக்கிறாரு அவர் தான் பார்க்கல அதே சமயத்தில் இங்கே எடுத்துக்கிட்டால் திரு மனோகரன் சாரை பத்து முறை போய் பார்த்தேன் ஜாயின் கமிஷனர் அவர் ஓரளவு நடவடிக்கை எடுத்தார் ஆனால் அப்புறமா குறிப்பிட்ட அளவு நடவடிக்கை எடுக்கலை அதுக்கு அடுத்தது வந்து விஜயகுமார்ன்றவர் பதினஞ்சு பதினேழு லட்சம் ரூபாய் நான் வந்து கொடுத்தது வந்து முருகன் தவர்கிட்ட ஆனால் அவருக்கு துணையாக இருந்தது முவுஸ் ஓனர் அவர் வந்து அவர் வந்து தலைமுறை விண்டுறாங்க தலைமுறை விண்டாங்க ஆனால் நான் வந்து போலீஸ் கிட்டே போயிட்ட வரைக்கும் போலீஸ் சொல்கிறது தான் கேட்கணும் அதனால இந்த ஜாயின்ட் கமிஷனர் மனோகரன் சார் சொல்கிறதையும் விஜயகுமார்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தார் அவங்க சொல்கிறபடி தான் நான் நடந்தேன் நான் என்ன செஞ்சேன்னா வீடை பூட்டி வச்சுட்டு அவருக்கு பத்து வருஷம் கழித்து கொடுத்தா கூட கொடுத்துக்கிட்டோம்னு சொட்டு பூட்டி வச்சுருந்தேன் பூட்டின விட்ட என் எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லாமல் வீட்டுக்குள்ளே உடைச்சி உள்ளே போய் நீ போனேன் உள்ளே போனது அந்த ஒருத்தங்க வந்து அவங்கக்கிட்ட தான் வந்து அடமானம் வச்சுட்டாங்களா அவங்க தான் அப்படின்ற அது ஆக்சிஸ் பேங்க் அடமானம் வச்சுட்டுறாரு பேங்க்கு கிட்டே வச்சுட்டு பேங்க்காரங்க பேங்க்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு ஆனால் முழுக்க முழுக்க பவுன்சர்கள் ரவுடிகை தான் வந்தாங்க அவங்க முழுக்க முழுக்க ஆக்சிஸ் பேங்க்கு தான் அப்படின்னு இருக்காங்க ஆனால் இது வரைக்கும் ஒன்று ஒரு வருஷம் ஆகுது ஒரு வருஷமா யாருமே வரல அதாவது அந்த வீடு பூட்டினபடியே தான் இருக்குது ஆனால் அது கை மட்டும் கேள்விப்பட்ட அவன் வந்து இது வரைக்கும் நாலு பேங்க்கில் கடை வாங்கி பத்து கோடி ரூபாய் ஏமாற்றிருக்கிறான் முருகன்றவங்களும் ராணின்றவங்களும் இது வரைக்கும் அவன் இப்போ என்ன கூப்பிட்டு ரூமில் கூப்பிட்டு அடித்தாங்க அவனை கூப்பிட்டு ஒரே ஒரு அடி கூட அடிக்கலை ஏன்டா அவன் வந்து பதினேழு ஒன்று ரெ ரெண்டாயிரம் அதாவது இப்போது வந்துச்சுன்னா ஆறு வருஷம் முடிய போகுது ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அதுக்கான சிஎஸ்ஆர் இருக்குது ஆனால் அவனை கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு அன்றைக்கி கேட்டாங்க கேட்டப்போ மூணு மாதத்தில் தரேன்ட்டு எழுதி கொடுத்தான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே தரேன்ட்டு எழுதி கொடுத்தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த பேப்பர் எடுத்து ஏன்டா மூணு மாதத்துக்குள்ளே பதினேழு லட்சத்தை தரேன்னு சொன்னீங்க ஏன் தரலை அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கலை ஒரு அடி அடிக்கலை ஆனால் என்ன வந்து நான் என்ன சொல்கிறேன்னா அவன் வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்றான் இப்போது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் சரி நான் கோர்ட்டுக்கு போகிறேன் நான் கோர்ட்டுக்கு போகிறேன் இன்னும் என்னோடய வேலை இல்லைன்றான் உன் வேலை இல்லைன்னா இது இது மட்டும் எப்படி உள்ளே வந்து அரட்டதுன்னு என்ன வேலை மிரட்டினது என்ற வேலை ஒரு நூலகத்தை போய் புகார் மேலே தான் நடவடிக்கை அதுதான் எனக்கு வந்து மனித உரிமை ஆணையம் கூட இவ்வளோ வந்து செயலற்று போயிருக்குதுன்னு தான் எனக்கு அவ்வளோ அதாவதுங்க நான் தேதியோடு சொல்கிறேங்க நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி எங்கள் வீட்டுக்குள்ள சப் இன்ஸ்பெக்டர் அண்ணாத்துறையும் அப்புறமா வந்து அபிராமி இன்னொரு போலீஸ்கார் ஒருத்தர் போலீஸ் சீப் டிரைவர் உட்பட எல்லோரும் வந்தாங்க இது தொடர்பாக நான் வந்து மனோ மனித உரிமை ஆணையத்தில் நான் புகார் கொடுத்தேன் கலெக்டர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தேன் ஜாயின்ட் கமிஷனர் மனோகர் கிட்டே சொன்னேன் கலெக்டர் கலெக்டர் வந்து கமிஷனருக்கு அனுப்பிச்சு நடவடிக்கை எடுக்கிட்டாரு அப்புறமா வந்து இவங்களும் இங்கே அனுப்பிச்சு அனுப்புகிறாங்க இது இருக்குது இப்போயா நான் ஆ இது கடையில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் என்னன்னா இப்போ லீஸ் அக்ரிமெண்ட்லாம் இருக்குது அவனை போலீஸ் ஸ்டேஷனில் எத்தனையோ முறை வந்து இன்னும் பதினேழு தான் மேஜிஸ்ட்ரேட்ஸ்லையும் இருக்குது இதுக்கிடையில் இப்போ போன வருஷம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜெயச்சந்திரன்ற ஒரு வக்கீல் எனக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய் கேட்டு மிரட்டல் கொடுத்துக்கிறார் ஒன்றரை கோடி ஒரு கோடி அறுபத்தாறு லட்சம்